Hi friends, welcome to Yashikar. இவங்க புது லுக்கெல்லாம் ஷேர் பண்ண உடனே என்னடா புதுசாக இருக்கே, அப்கமிங் சீரியலில் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க போல இருக்கு, ஏதோ புது சீரியலில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்மளுக்கு ரொம்பவே பரிச்சயமான ஒரு சீரியலில் தான் என்ட்ரி கொடுக்குறாங்க. யார் இவங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். எஸ், நம்மளோட சவுண்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். நம்மளோட சிங்கப்பெண்ணை சீரியலில் ரொம்பவே சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அந்த ஜிமிக்கி கம்பல், சாரீ, அந்த வழிச்சு வாரணத்தால் இந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது இது சிங்கப்பெண்ணை லுக்கு கிடையாது, வித்தியாசமாக இருக்காங்களே, ஆப் சாரியில் தான் இருப்பாங்க அதில், ஆனால் இதில் வந்து சாரியில் இருக்காங்களே, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் கடைசியாக பார்த்தா பொன்னி சீரியலில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க போல இருக்கு. நம்ம சவுண்டு என்ன கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. ஆல்ரெடி என்ட்ரி வந்துருச்சா அப்படின்னும் தெரியல எனக்கு. ஆனால் பயங்கரமான ஒரு லுக்கு, ரொம்ப அழகாக இருக்காங்க. ஒரு நார்மலான மிடில் கிளாஸ் பொண்ணோட லுக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்காங்க பார்க்கறதுக்கு. ரீசெண்டாக அவங்களோட என்ட்ரி வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட்ஸ், ரீசெண்டாக ஒரு வீடியோவும் வந்து நம்ம பொன்னியோட இருக்கிற மாதிரி நம்ம சவுண்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்த உடனே அடடா, சவுண்ட் அப்கமிங் வராங்க போல இருக்கே. பொன்னி வந்து இப்போ அவங்களோட வீட்டில் இல்லை இல்லையா, சக்தியோட இல்லை இல்லையா, அவங்க வந்து இருக்கிற பக்கத்து வீடு அந்த மாதிரி ஏதாவது ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டரில் என்ட்ரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்கமிங் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக் எல்லாம் இருக்குது பொன்னி சீரியலில். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. சும்மாவே ரொம்ப ஃபன்னாக கலாய்ச்சி பேசுகிற ஒரு பர்சன் நம்ம சவுண்டு. இப்போ பொன்னியோட காம்போ பண்ணுறாங்க. பார்ப்போம் எப்படி இருக்க போகுதுன்னு. உங்களோட கருத்து என்ன இந்த நியூ என்ட்ரியை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.